வணக்கம், இது உங்கள் கொட்டாம்பட்டி ELECTRICIAN. நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை பார்த்துட்டு நம்மளை வந்து அனுமிதா ஸ்டிக்கர் அப்படிங்கிற கடைக்கு என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு ஸ்டெப்லைசர்ல அடிக்கடி கரண்ட் வந்து சரியான அளவு வராம முன்ன பின்ன இருக்கவும் என்ன சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு ஸ்டெப்லைசர் ஓயாம போயிருது அப்படிங்கிறதுனால நம்மளை வந்து அதை சரி பண்றதுக்கு ஒரு மாற்று வழி என்ன பண்ணலாம்னு கேட்டாங்க. யோசனை பண்ணியிருக்கோம். அது எப்படி பண்ணியிருக்கோங்கிறத விளக்கி காட்டுறேன். வாங்க கடைக்குள்ள போகலாம். அப்படி வாங்க, இப்ப நம்ம என்ன பண்ண போறோங்கிறத ஒரு சிம்பிளா பாத்துடலாம். வாங்க என்னன்னு. இப்ப என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஸ்டெப்லைசர் தான் அடிக்கடி ஃபால்ட் ஆகிட்டு இருக்குது. நம்ம இந்த ஸ்டெப்லைசரை சரி பண்றதுக்கு என்ன பண்ண போறோம், ஒரு rccb வரக்கூடிய மெயின்ல இருந்து ஒரு rccb, அதுல இருந்து என்ன செய்ய போறோம், இந்த கரண்ட்டை டிஸ்கண்டினியூ பண்ணி இதோட இன்புட்டுக்கு ஒரு பிளக் பாயிண்ட், இதோட இங்க இருந்து போகக்கூடிய அவுட்புட்டுக்கு ஒரு பிளக் பாயிண்ட் வைக்க போறோம். நாளை பின்னைக்கு இதோ ஒரு இன்கேஸ் ஒரு ஃபால்ட் ஆச்சுன்னா என்ன செய்ய போறோம், இந்த ஸ்டெப்லைசர் அப்படியே எடுத்துட்டு டைரக்டா பைபாஸ் பண்ணிட்டு பண்ணிக்கிற மாதிரி நாளைக்கு இடியோ ஏதோ விழுந்தாலுமே நமக்கு இங்க ட்ரிப் ஆகுற மாதிரி rccb வச்சு மாட்ட போறோம். இப்போ நம்ம இந்த ரூமுக்கு டோட்டல் ரூமுக்குமே இந்த கரண்ட் இபில இருந்து இன்புட் கொடுத்துட்டான். இப்ப நம்ம ப்ரொசீஜரை எப்படி ஸ்டெப்லைசர்ல இருந்து அவுட்புட் ஆகுங்கிறத கொடுக்குறான். ப்ராப்பரா ஆஃப் பண்ணிக்கிடுவோம். ஆஃப் பண்ணிக்கிட்டு இது என்னன்னு கேட்டீங்கன்னா ஸ்டெப்லைசரோட இன்புட் நம்ம இதுல மென்ஷன் பண்ணியிருக்கோம். இபில ஸ்டெப்லைசருக்கு இன்புட்டுக்கு கரண்ட்டை செருகிறேன். ஸ்டெப்லைசருக்கு சுவிட்சை போடுறான். ஸ்டெப்லைசர் ஆன் ஆகுது. ஸ்டெப்லைசர் ஆன் ஆன பிறகு ஸ்டெப்லைசரோட அவுட் இப்போ வந்து சுவிட்சை போட்டாச்சு. இப்போ வந்து டிலே அவுட்புட் ஆயிருச்சு. இப்போ நம்ம ரூமுக்கு கரண்ட் கொடுக்க போறோம். அதுக்கு என்ன செய்ய போறோம்னு கேட்டீங்கன்னா, கரண்ட் வருது. இதை செருகினோடனே ரூமுக்கு ஆட்டோமேட்டிக்கா கரண்ட் போயிருச்சு. இப்போ இதனால என்ன பெனிஃபிட்னு கேட்டீங்கன்னா, நாளை பின்னைக்கு இடியோ ஏதோ ஒன்று விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நம்ம rccb trip ஆயிரும். இதனால இந்த ஸ்டெப்லைசரும் சரி, உள்ள இருக்கக்கூடிய எக்யூப்மெண்ட்டும் சரி, பாருங்க இந்த எக்யூப்மெண்ட்டும் சரி, இந்த மாதிரி எக்யூப்மெண்ட்டுக்கும் ஒரு சேஃப்டிக்காக நம்ம வந்து நம்ம ELCP வச்சு இவ்வளவு ப்ரொசீஜர் பண்ணிக்கிறோம். நாளைக்கு உங்க ஃபியூச்சர்ல எனக்கு வந்து இந்த இன்கேஸ் இது ஏதோ ஃபால்ட் ஆகுதுன்னு வச்சுங்களேன், நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ரூமோட கரண்ட் இன்புட் இருக்கு பாத்தீங்களா, இதை தூக்கி டைரக்டா இபில சொருகிட்டோம்னா, அதான் இதுக்கு இபில சொருகிட்டோம்னா ஈஸியா எப்பவும் போல ஆட்டோமேட்டிக்கா இந்த ரூமுக்கு கரண்ட் போயிடும். இதுதான் நம்ம பார்த்திருக்க வேலை. இதுல குறைகள் இருந்தாலும் சொல்லுங்க, நாங்க திருத்திக்கிறோம். ஏன்னா எப்பவுமே electricalஐ பொறுத்த வரைக்கும் நாங்க எப்பவுமே கத்துக்கிட்டு தான் இருப்போம். நீங்க என்ன இதுல நாங்க பார்க்கக்கூடிய வேலையில இன்னும் மெருகேற்றணும்னு நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல பண்ணுங்க, நாங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். மேற்கொண்டு நம்ம வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இது உங்கள் கொட்டாம்பட்டி ELECTRICIAN. உங்களுடன் தமிழால் இணைவதில் மகிழ்ச்சி.